வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபாலபுரம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கோம். பாலக்காடு மாவட்டம் சித்தூர் தாலுகா கோபாலபுரம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேல் டேக்ஸ் இருக்கு. அதாவது முதல்ல வந்து சேல் டேக்ஸ் இருந்து இப்போ ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து இந்த ஆஃபீஸ் வந்து கட்டி பில்டிங் வேலை செஞ்சு வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பில்டிங் வந்து நல்லா புது கண்டிஷன்ல வேலை செஞ்சு வச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே குப்பையோ கூலங்கோ இதெல்லாம் நிறைஞ்சு பயங்கர அழுக்கா பயங்கர ஆஃபீஸ்க்குள்ளேயே போக முடியாத சூழ்நிலையில இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டி ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. அந்த ஆர்டி ஆஃபீஸும் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரோட்டார் ரோட்டு மேல வச்சிருக்காங்க. அதோட வீடியோ நான் லாஸ்ட்டை காட்டுறேன். ரோட்டு மேல வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிளீனிங் கண்டிஷன்ல இருக்கு. பட் வந்து பார்த்தீங்கன்னா உபயோகப்படுத்தாம பல சமூக விரோத செயல்கள் செய்யக்கூடிய இடமா கிடக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மது அருந்திட்டு ஆஹ் பல தீண்டத்தகாத செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நீங்க மேல வந்து பார்க்கலாம். இங்க பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிராண்டி பாட்டிலும் அந்த மாதிரி சாதனமெல்லாம் தம் அடிச்சு போடுறதும் பிராண்டி அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா பயங்கர நீட் அண்ட் கிளியர், ஃப்ளோர் ஃபுல்லா டைல்ஸ் போட்டு பயங்கர ரூம் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர நீட்டா இருக்கு. உள்ள வாங்க, ரூம் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர நீட்டா இருக்கு. அதாவது இவ்வளவு நீட்டா இருக்கு ஆபீஸ், ஆனா இது யாரும் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கு. கீழே பாருங்க, பயங்கர குப்பையா போட்டு வச்சிருக்காங்க. பல லட்சங்கள் மக்கள் வரிப்பணத்துல செலவு பண்ணி ஒரு ஆபீஸ் ரெடி பண்ணி இப்படி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இடம் இல்லாம ரோட்ல வண்டி நிறுத்தி செக் பண்ணி அங்க பல ஆபத்துகள் பல ஆக்சிடென்ட்கள் நடந்திருக்கு. இதை யாரும் கருத்தில் கொள்றதில்ல. இதை வந்து பாத்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும்னு நம்ம யூடியூப் சேனல் மூலமா கேட்டுக்கிறோம். இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கேரளா ஆர்டிஓ செக் போஸ்ட். இது வந்து பாத்தீங்கன்னா ரோட்டு மேல மிக அருகாமையில அமைஞ்சிருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா வாகன நிறுத்துறதுக்கு இடம் கிடையாது. அப்படியே ஃப்ரண்ட்ல ஆளுகெல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அங்க வந்து எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டும் அதுக்கடுத்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு. வாங்க பார்க்கலாம், அதை காட்டுறேன். நீங்களே பார்க்கலாம். ஒரு வண்டி நின்றுட்டு இருந்ததுன்னா இது வந்து எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட். ஒரு வண்டி நின்றுட்டு இருந்ததுன்னா இன்னொரு வண்டி போறதுக்கு உண்டான இடம் இல்லை.
இந்த பகுதி பார்த்தீங்கன்னா கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். இப்போ இந்த மாதிரி ஆஃபீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே ஒரு புறம்போக்கு இடம்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் அன்ஆத்தரைஸ்டு சைட் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இடத்துல அமைச்சிட்டு அவ்வளோ நல்ல ஆஃபீஸை மக்கள் பயன்படுத்துறதுக்கு இல்லாம மக்கள் பயன்படுத்துறதுக்கு இல்லாமையும் ஆஃபீஸர்மார் பயன்படுத்துறதுக்கு இல்லாமையும் போட்டு வச்சிருக்காங்க. இதை வந்து சீக்கிரம் அரசாங்கங்கள் கருத்தில் கொண்டு, அதிகாரிகளும் கருத்தில் கொண்டு அந்த அலுவலகத்தை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.